நன்றி. இருந்து வாழ இந்த இல்லத்தை கொடுத்ததுக்கு நன்றி. தங்கறதுக்கு இந்த துன்யாவில் இடம் கொடுத்ததுக்கு நன்றி. நாங்கள் அரபியில் சொல்லுவோம், தூக்கம் என்பது சிறு மரணம். அந்த மரணத்திலிருந்து நம்மளை விழிக்க விழிக்க வைக்கிறாங்க. அதனால தான் பிரம்மா விழிக்க வைக்கிறான்னு அதுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த டயத்துக்கு என்னது பிரம்ம முகூர்த்தம். நம்ம ஒவ்வொரு நாளும் பிரம்மா நம்மளை அந்த நேரத்தில் விழிக்க வைக்கணும். அந்த நேரத்தில் விழிக்கிறவங்களுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அதனால எங்களுக்கு என்ன, நீங்கள் தூங்காதீங்க, தொழுது கொள்ள முந்திக்கோங்க, தூக்கத்தை மறந்து விடுங்கள், தொழுது கொள்ள முந்திக்கோங்க. எழுந்திரிச்சு நம்ம தொழுகணும், இறைவனுக்கு நன்றி சொல்லணும், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். எனக்கு நல்ல பெற்றோர்களை கொடுத்ததுக்கு நன்றி, எனக்கு நல்ல உறவுகளை கொடுத்ததுக்கு நன்றி, நண்பர்களை கொடுத்ததுக்கு நன்றி, நான் வேலை பார்க்குற இடத்துல நான் நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா வேலை பார்க்கறதுக்கு நன்றி, எனக்கு அதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடு இறைவா. என்ன பொறாமைக்காரர்கள் எல்லாம் இருக்காங்க மாட்டாங்க, எல்லாருமே மாறிட்டா எங்க பொறாமைக்காரங்க இருக்காங்க? அவங்கவுங்களுக்கு தனி திறமை இருக்கு. என் திறமை எனக்கு போதும், போடிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லையா தூக்கி உன்னை விலங்குல போட்டுட்டேன் போடிட்டு போயிருக்கணும். ஏன்னா உங்க உங்க மேல தப்பு இருக்கு, உங்களுடைய சேட்டன் பண்ணிக்கலையே. புரியுதா உங்களுக்கு? அந்த திருடன் ரெண்டு நாள் சோறு, ரெண்டு வேளை சோறு போட்டதுக்காக பயந்தான். அப்போ அவர் சொன்ன வார்த்தை அதுதான், கடவுள் மனிதர்களை வெறுக்காதே, அவங்களுடைய செயல்பாட்டை வேணா வருங்க. அவர் மன்னிச்சு அவன் அந்த வீட்லயும் ஜாடி தூக்கிட்டு போயிட்டான், வெள்ளி ஜாடி, வெள்ளி குஜால. அப்புறம் மக்கள்லாம் பிடிச்சி வருவாங்க. வந்தவொடனே அப்புறம் மன்னிச்சு.